அப்படிப்பட்ட 11 திருமுறைகளில் 12வது திருமுறையா பின்னாடி 12ஆம் நூற்றாண்டுல சேக்கிழார் எழுதிய பெரிய புராணத்தையும் சேர்த்து நமக்கு வந்து இன்னைக்கு நாம 12 திருமுறையா படிச்சிட்டு இருக்கோம். ஆனா ராஜராஜ காலகட்டத்துல 11 திருமுறைகள் தான் தொகுக்கப்படுது. இந்த 12ஆம் திருமுறை தான் சேக்கிழார் எழுதிய பெரிய புராணம். இந்த பெரிய புராணம் முழுவதும் அடியார்களினுடைய பெருமையையும் அடியார்களினுடைய வாழ்க்கை வரலாறையும் நமக்கு வந்து சொல்லிக்கிட்டு இருக்குது. பெரிய புராணம் வந்து பார்த்தீங்கன்னா பொதுவா ஒரு இலக்கியம் எழுதணும்னா நம்மளுடைய கற்பனை நயத்தை கலந்து ஒரு இலக்கியத்தை எழுதி முடிச்சிடலாம். ஆனா இந்த பெரிய புராணம் அப்படிங்கிறது ஒவ்வொரு ஊருக்கும் சென்று அந்த ஊர்ல எந்த நாயன்மார் வாழ்ந்தாரோ அவரை பற்றி விசாரிச்சு கலாய்வு செய்து கல்வெட்டுகள் மூலமா கிடைக்க தகவல்களை எல்லாம் சேர்த்து இவர் வந்து ஒரு இலக்கியமா படைக்கிறாரு. வெறும் சாதாரணமான ஒரு கற்பனை காட்சியா சேக்கிழார் எழுதாம நமக்கு வந்து அவர் என்ன பண்ணிருக்காரு, முழுவதும் வரலாற்று விடயங்களை தேடி நமக்கு கொடுத்திருக்கிறாரு. நீங்க வந்து ராசமாணிக்கனாருடைய பெரிய புராண ஆராய்ச்சியை படிக்கிற போது சேக்கிழார் எந்த அளவுக்கு உண்மை தன்மையோடு இந்த பெரிய புராணத்தை அணுகியிருக்கிறார் அப்படிங்கிறதையெல்லாம் நம்ம பார்க்க முடியும். தொடர்ந்து இந்த சேக்கிழாரினுடைய வரிசைப்படியும் சுந்தரர் எழுதிய தில்லைவாழ் அந்தணர் தம் அடியார்க்கு அடியேன் அப்படிங்கிற திருத்தொண்ட தொகையினுடைய படியும் நாம் 63 நாயன்மார்களை பற்றி சிந்திக்கவிருக்கிறோம். தொடர்ந்து பிக்ஷாட்டில் இணைந்திருங்கள். நன்றி.